ஹே ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தி பொன்னி மேலேயும் பொன்னி சக்தி மேலேயும் கை போட்டு தூங்குறாங்க. சக்திக்கு வந்து முழிப்பு வருது. பொன்னியை பார்த்து ரசிக்கிறாரு. பொன்னிக்கு முழிப்பு வர மாதிரி இருக்குது. சக்தி உடனே தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு. சக்தி வீட்டுக்கு வராரு. எல்லாருமே சக்தியை வந்து கொஷின் பண்ணுறாங்க கிளையண்ட்டை பற்றி. பிரீத்தி வந்து நான் வேணால் ஃபாலோ அப் பண்ணவான்றாங்க. இல்லை நியூ கிளையண்ட்டை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு பொன்னி வீட்டுக்கு வராங்க. பொன்னியை எல்லாரும் கொஷின் கேட்குறாங்க. பொன்னி வந்து என் ஃப்ரெண்டு ஒன் டே இருக்க சொன்னால் அதனால தான் இருந்தேன்னு சொல்கிறாங்க. ஜெயாவும் ஓகே சொல்கிறாங்க. சக்தி பொன்னி கார்த்திக் வந்து சந்திரசேகர் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி பொன்னியோட அம்மாவோட சமாதிக்கு தான் நாங்கள் போயிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் சொல்லிகிட்டே போயிருக்கலாமே, ஜெயா முன்ன மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, நீங்கள் இதை யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. இவங்க பேசுகிறத வந்து பிரீத்தி ஒட்டு கேட்டுடுறாங்க. நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னு சந்தோஷப்படாத பொன்னி, இதுக்கப்புறம் நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே கோயிலுக்கு கிளம்புறாங்க. ஜெயாவுக்கு வந்து திருஷ்டி பரிகாரம் கழிக்கிறாங்க. அப்போ பொன்னியையும் உட்கார சொல்லி ஜெயா சொல்கிறாங்க. பிரீத்திக்கு வந்து காண்டாகுது. ஜெயாவுக்கும் பொன்னிக்கும் திருஷ்டி பரிகாரம் கழிச்ச உடனே பூஜை பண்ணுறாங்க. Thank you.